ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அம் சா- சாப்பிட்டாச்சா? அம்மாட்டி, நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
எங்க போறோம்? கைக்கு போறோம்.
என்னம்மா?
கார் கோயில் போகிறோம்.
யார் கோயிலுக்கு போகிறோம்? எதுக்கு போகிறோம்?
ஓட்டு போட போகிறோம்.
ஓட்டு போட போறியா அம்மா?
ஓட்டு போட போறேன்.
நீ உனக்கு ஓட்டு இருக்கா?
எங்க அம்மா ஓட்டு நான் போடுவேன். ஓட்டு சொல்லு.
ஹாப்பி ஹாப்பி டூ இயரும் முடிஞ்சு இனி அடுத்த வருஷம் என்ன? சரி, ஓகே. ஓட்டை வந்து நம்ம ஜனநாயக கடமையை வந்து அஹ், ந- என்னது முடிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி டபுள் மைண்டில் இருந்தோம். சரி ரைட், இன்னைக்கு ஒரு ஃபிக்ஸட் மைண்டுக்கு வந்துட்டோம்.
ஊருக்கு வந்தாச்சு.
ஆமாம்.
இதுக்காக மெனக்கெட்டு வரது இல்லை.
ஆமாம், ஏன்னா கடமைகளை வந்து ஆற்றுனாலும் ஒன்றும் வந்து எல்லாம் அப்படி தான் இருக்க போகுது.
வந்தாச்சு, போட்டோம்.
எதையும் யாராலையும் மாற்ற முடியாது. அதனால இருந்தாலும் நம்மளோட கடமையை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சுட்டு வந்துடுவோம். Okay done. உள்ளே போயிட்டு ஓட்டு போட்டு வந்துட்டு நாங்கள் விரல்களை காட்டுகிறோம். வெற்றிகரமாக ஓட்டை வந்து போட்டாச்சு. ஜனநாயக கடமையை வந்து முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனிஷாவை பாப்பாவை வீட்டில் விட்டுட்டு நான் இப்போ ஒரு வேலையாக வெளியே போயிட்டுருக்கேன். யாரெல்லாம் வந்து கடமை தவறாமல் ஓட்டு போட்டீங்க, அஹ் அப்புறம் யாரெல்லாம் ஓட்டு போடலை, என்ன காரணத்துக்காக போடலை அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஆல்ரெடி சொன்னோம், நானும் அனிஷாவும் ஓட்டு போடுறது வந்து ஜனநாயக கடமையாக இருந்தாலுமே ச- நிறைய பேர் வந்து மனசுக்கு பிடிக்காமையும் போடுறாங்க, பிடிச்சும் போடுறாங்க. அஹ் ரெண்டாம் கட்டம் நிலைமை உள்ளே போனதுக்கப்புறம் தான் யாருக்கு போடணுன்ற மைண்டே சிலருக்கு வரும். அந்த மாதிரிலாம் இருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye bye.